அதுக்கப்புறம் லோ ப்ரைஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தயவு செஞ்சு டபுள் செக் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஏன்னா அந்த இடத்துல ஒரு ஹை டேஞ்சருக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்கும். என்ன ஹை டேஞ்சருக்கு அப்படின்னா அது ஒரு வாட்டர் பாடி லேண்டாக இருக்கலாம், இல்லாட்டி ஏதாவது லீகலாக டிஸ்பியூட் உள்ள லேண்டாக இருக்கலாம். அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி இருந்தால் டபுள் கிராஸ் செக் பண்ணுறது நல்லது. ஒரு நல்ல லீகல் அட்வைசரை வந்து நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணீங்க அப்படின்னா அவங்களே எல்லாத்தையுமே உங்களுக்கு செக் பண்ணி கொடுத்துருவாங்க. மிக முக்கியமாக கன்க்ளூஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு அப்படிங்கிறது கட்டுறதுக்கு வாங்கக்கூடிய நிலமாக இருக்கணுமே ஒழிய அதை இடிக்கக்கூடிய அழிக்கக்கூடிய இடத்துல வாங்கக்கூடிய நிலமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். ஹை ரிஸ்க் ஜோன்ஸ் இருக்கிற இடங்கள்ல எந்த இடத்துலையும் தேர்ந்தெடுத்துறாதீங்க. ஸோ நாங்கள் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸில் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். எங்கள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ப்ராஃபிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக எங்களால் கொடுக்க முடியும். எதை மூலியமாக? லேண்டு மூலியமாக கொடுக்க முடியும். ஸோ நாங்கள் அடிக்கடி சொல்கிற விஷயம் ஒரே விஷயம் தான், நீங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னா காசு மட்டும் பத்தாது, அறிவும் தேவை அப்படிங்கிறது தான். உங்களுக்கு ஏதாவது தோணுது நான் கேட்கணும்னு நினச்சா அப்படின்னா என் நம்பருக்கு தாராளமாக எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். ஸோ இல்லாட்டி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன்.